எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், மாறாத ஆண்டவர். இந்த நாள் முழுவதும் உங்களை பத்திரமாய் சுகமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 69வது சங்கீதம் 32வது வசனம். உங்கள் இருதயம் வாழும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் இருதயம் வாழும் என்று கர்த்தர் இந்த கால வேளையில் உங்களை பார்த்து கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் வாழும் என்று சொன்னால் நம்முடைய இருதயத்தின் சில ஆசைகள் உண்டு, சில விருப்பங்கள் உண்டு. இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், இப்படி வாழ்க்கை இருந்தால் நன்றாக இருக்கும், இப்படி உயர்வுகள் கிடைத்தால் நன்றாக இருக்கும், நான் இந்த காரியங்களை படித்தால் நன்றாக இருக்கும், இப்படி எனக்கு இந்த இடத்தில் வேலை கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி பல இருதயம் நம்முடைய இருதயத்தில் இருக்கலாம். என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை பல ஆசைகள் சிலது நிறைவேறி சிலது நிறைவேறாமல் சிலது தத்தளித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னென்னலாம் விரும்புகிறாயோ கர்த்தர் நீ விரும்புகிற காரியத்தை கொடுத்து உன் இருதயத்தை வாழ பண்ணுவேன் என்று கர்த்தர் கொடுக்கிறார். பிரியமானவர்களை, வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை இத்தனை நாட்கள் தாமதம், இத்தனை எவ்வளோ ஆசைப்பட்டுட்டேன் பிரதர், இனி நான் எதுலேயும் ஆசைப்பட போறதில்லை, நான் என்ன ஆசைப்பட்டாலும் என் வாழ்க்கையில் அது தடையாக தான் மாறுது, நான் என்ன விருப்பப்பட்டாலும் அது என் வாழ்க்கையில் தடையாக தான் மாறுது, நான் விரும்பினது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததே இல்லை என்று சொல்லி வாழ்க்கை கசந்து போய் நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், குழப்பத்தோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயம் வாழும், உன் இருதயம் பூரிப்பாக்கும், உன்னை நான் சந்தோஷப்படுத்துவேன், உன் இருதயம் மகிழ்ச்சியினால் நிரம்பி கர்த்தரை உயர்த்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவர் வாழ வைக்கிற தெய்வம். பிரியமானவர்களே, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று வேதம் சொல்லுகிறது போல உன் இருதயம் விரும்புகிறபடி நீ கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருக்கும்படி நான் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய இருதயம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தில் பார்ப்போம் என்று சொன்னால், கர்த்தரை தேடுகிறவர்களே என்று ஒரு வார்த்தை சொல்கிறது. தேடுகிறவர்களுக்கு கர்த்தரை நாம் தேடுகிற ஒரு பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் ஆயிரம் எண்ணங்கள் இருந்தாலும் தேவ சித்தத்தை நாடும்படி தேவ சமூகத்தை நாம் தேட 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 நாம் விரும்புவதை கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை உலக பிரகாரமான காரியங்களாய் சில காரியங்கள் இருக்கலாம். கர்த்தரே ஒரு காரியத்தை தடுத்து நிறுத்துவாரே ஆனால் அது கர்த்தரால் தடுத்து நிறுத்தப்படுகிற காரியம். ஆனால் தேவ சித்தத்தின்படி நாம் ஒரு காரியத்தை கேட்போம் என்று சொன்னால் தேவன் நிச்சயம் சொல்லுகிறேன், உங்கள் இருதயம் பூரிப்பாய் சந்தோஷமாய் நிற்கும்படி அதை உங்கள் கரத்திலே கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். பயப்படாதீர்கள், சந்தோஷமாயிருங்கள். நீங்கள் விரும்பினது உங்களுக்கு வரும். உங்கள் தலையை உயர்த்தி ஆண்டவர் கனப்படுத்துவாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கனப்படுத்தி பலப்படுத்துவீராக ராஜா. விரும்புகிற காரியத்தை கரத்திலே கொடுத்து ஆசீர்வதியும் மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே.
என்னென்ன காரியங்களெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து, அப்பா எனக்கு இதை செய்யும், ஆண்டவரே எனக்கு இந்த காரியம் கைக்கூடி வரட்டும், ஆண்டவரே என்னை உயர்த்தும் என்று கேட்கிறார்களோ அத்தனை காரியத்தையும் கர்த்தர் கொடுத்து மேன்மைப்படுத்தி ஆண்டவரே வாழ வைக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். தயவாய் உம்முடைய பிள்ளைகளை நடத்தி மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.